மனக்கந்தல். மனக்கந்தல் பிறந்து தவழ்ந்து பெரிதாய் நடக்குமட்டும் குறை சொல்ல முடியாது. பிறந்து தவழ்ந்து பெரிதாய் நடக்குமட்டும் குறை சொல்ல முடியாது. குரோதம் அவா ஆசை போட்டி பொறாமை போயொருவன் வெல்ல திட்டம் தீட்டி அழிக்க திரளல் என எந்த வஞ்சகமுமற்று மனச்சீலை தூய வெள்ளை பஞ்சாய் இருந்ததுதான். பிறந்து தவழ்ந்து பெரிதாய் நடக்குமட்டும் குறை சொல்ல முடியாது. குரோதம் அவா ஆசை போட்டி பொறாமை போய் ஒருவன் வெல்ல திட்டம் தீட்டி அழிக்க திரளல் என எந்த வஞ்சகமுமற்று மனச்சீலை தூய வெள்ளை பஞ்சாய் இருந்ததுதான். பழகி வயசேற ஏற மேற்சொன்ன எல்லாமும் இதே விஷயம் வேறு பல குணங்கள் விச அழுக்கு எண்ணங்கள் நூறு நூறாய்த் தோன்றி நொடிந்து மனம் கந்தலாகி அழுக்கும் மணமும் அருவருப்பும் திரண்டு அது முழுக்கப் பழுதாகி முழிக்கிறது. அதை அடித்து வெளுத்து துவைத்து மீள வெள்ளை துகிலாக்கல் நடக்கிற காரியமா நான் அறியேன். அதை அடித்து வெளுத்து துவைத்து மீள வெள்ளை துகிலாக்கல் நடக்கின்ற காரியமா நான் அறியேன். அழுக்கு மண்டி கிடக்கும் மனக்கந்த துணியை வழுக்க வல்லோன் யாரென்று தேடுதுளம். அழுக்கு மண்டி கிடக்கும் மனக்கந்த துணியை வெளுக்க வல்லோன் யாரென்று தேடுதுளம். அவன் அடித்து துவைத்த பின்பும் மீள வெள்ளை வெளியேறென்று மாறிடுமா எனது மனம். பிறந்து தவழ்ந்து பெரிதாய் நடக்கு மட்டும் குறை சொல்ல முடியாது. குரோதம் அவா ஆசை போட்டி பொறாமை போயொருவன் வெல்ல திட்டம் தீட்டி அழிக்க திரளல் என எந்த வஞ்சகமுமற்று மனச்சீலை தூய வெள்ளை பஞ்சாய் இருந்ததுதான். பழகி வயசேற ஏற மேற்சொன்ன எல்லாமும் இதே விஷயம் வேறு பல குணங்கள் விச அழுக்கு எண்ணங்கள் நூறு நூறாய்த் தோன்றி நொடிந்து மனம் கந்தலாகி அழுக்கும் மணமும் அருவருப்பும் திரண்டு அது முழுக்க பழுதாகி முழிக்கிறது. பழகி வயசேற ஏற மேற்சொன்ன எல்லாமும் இதே விஷயம் வேறு பல குணங்கள் விச அழுக்கு எண்ணங்கள் நூறு நூறாய்த் தோன்றி நொடிந்து மனம் கந்தலாகி அழுக்கும் மணமும் அருவருப்பும் திரண்டு அது முழுக்க பழுதாகி முழிக்கிறது. அதை அடித்து வெளுக்கத் துவைத்து மீள வெள்ளை துகிலாக்கல் நடக்கின்ற காரியமா நான் அறியேன். அதை அடித்து வெளுத்து துவைத்து மீள வெள்ளை துணி துகிலாக்கல் நடக்கின்ற காரியமா நான் அறியேன். அழுக்கு மண்டி கிடக்கும் மனக்கந்த துணியை வெளுக்க வல்லோன் யாரென்று தேடுதுளம். அவன் அடித்து துவைத்த பின்பும் மீள வெள்ளை வெளியேறென்று மாறிடுமா எனது மனம். அழுக்கு மண்டி கிடக்கும் மணற்கந்த துணியை வெளுக்க வல்லோன் யாரென்று தேடுதுளம். அவன் அடித்து துவைத்த பின்பும் மீள வெள்ளை வெளியேறென்று மாறிடுமா எனது மனம்.